நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு 1 பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
வணக்கம்மா, கங்கா தான் பேசுறேன். அந்த பொண்ணு பாரதி உள்ள சாப்பிட்டுட்டு இருக்குமா. அதுக்கு கேட்காத இடத்துல இருந்துதான் ரகசியமா பேசுறேன். என்ன கேள்வியா கேட்டு கொன்னுடுச்சுமா. யார் என்ன கடத்துனது, யார் உங்க மேடம், நீங்கெல்லாம் அம்புனா வில்லு யாரு, இந்த மாதிரி நையி நையின்னு எத்தனை கேள்விமா. ஐயோ நச்சு பார்ட்டிமா. உங்க பேரை சொல்லலையே, அடிச்சு கேட்டாலும் சொல்ல மாட்டேன் பொன்னியம்மா. பொன்னியம்மா, நர்சம்மா வைட்டமின் ஊசி போடுவாங்கன்னு நம்புற மாதிரி சொல்லிட்டம்மா. அந்த பொண்ணுக்கு நர்ஸு ஊசி போட்டால்னா கர்ப்பம் தானா கலைஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை ரிலீஸ் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடுறேன் பொன்னியம்மா. அப்புறம் பொன்னியம்மா, பணம் மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுமா. சரிம்மா, நான் வச்சிடுறேன். நர்சம்மா,
ஆ சொல்லுங்க பாட்டி.
நம்ம பொன்னியம்மா இப்பதான் ஃபோன் பண்ணாங்க.
ஆ
அந்த பொண்ணு கர்ப்பத்தை கலைக்கிறதுக்கு ஊசி போட சொன்னாங்க.
சரி.
அவகிட்ட நான் சொல்லியிருக்கேன் வைட்டமின் ஊசி போடுவாங்கன்னு. அந்த பொண்ணும் சரின்னுட்டா. கர்ப்பம் கலைக்கிறதுக்கு ஊசி போடணும், அதை ஏற்பாடு பண்ணு என்ன?
ம்.
இது எல்லாம் அவங்களோட வேலை தானா?
உன் குழந்தை நல்ல ஆரோக்கியமா இருக்கணும்ல, வைட்டமின் ஊசி போட்டுக்கோமா. நர்சம்மா, வலிக்காம போடுமா.
ம் சரி பாட்டி. ஏ என்னம்மா இது? கையை விடு மா, கையை விடுமா, மா விடுமா, கையை விடுமான்ற, விடுமா மா, என்னம்மா இது?
போட்டுக்கோமா. ஏன் இந்த மாதிரி பண்ற? குழந்தை நல்லா இருக்கும்மா, போட்டுக்கோமா. அட பண்ணாத, ஏன் இந்த மாதிரி பண்ற?
விடுமா விடுமா, அட விடுமான்ற.
உன் நல்லதுக்கு தானே சொல்றாங்க, விடு.
ஏ ஏ ஏ ஆ.
டேய், எங்கடா போனீங்க? வாங்கடா.
என்னம்மா என்னாச்சு?
டேய் வாங்கடா.
என்னம்மா ஏன் கத்துற?
டேய், அவன் தப்பிச்சு போக பாக்குறான், ஓடி போய் புடிங்கடா. இல்லன்னா பொன்னிமா பார்த்தா நம்மள கொன்னுடுவாங்கடா. போங்கடா, ஓடி புடிங்கடா.
டேய் வாடா. டேய் நல்லா தேடி பாரு. டேய் இங்க தானே இருக்கான். வா வா வா. ஏய் இல்ல, ஏய் இல்ல, ஏய் எங்க போனாலும் விட மாட்டான். வாடா. ஏய்
ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், நிப்பாட்டுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ், என்ன ரெண்டு பேர் துரத்திட்டு வராங்க. ப்ளீஸ்ங்க, காப்பாத்துங்க எனக்காக ப்ளீஸ். என்ன அடைச்சு வச்சிருந்தாங்க, அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன். ஆனா இப்ப என்ன துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், என்ன காப்பாத்துங்க ப்ளீஸ்.
என்ன பாக்குற? கர்ப்பத்தை கலைக்க பிளாங்க் செக் தரேன்னு சொன்னவளாச்சேன்னு பாக்குறியா? நான் எதுக்கு சொன்னேன் தெரியுமா? உன்னோட கமிட்மெண்ட்டுக்கு நீ விஸ்வாசமா இருக்கியான்னு உன்னை செக் பண்றதுக்கு தான். உன் வயித்துல வளர்ற தன் குடும்பத்தோட வாரிச பொன்னி விட மாட்டா. அதை கலைக்க தான் பாப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நிச்சயமா உன்னை வந்து சந்திப்பா, மிரட்டுவான்னு நான் கெஸ் பண்ணேன். எங்கே நீ அவளுக்கு பயந்து பாவம் ஸ்வேதாவோட குழந்தைய நீ கலைச்சிரியோன்னு நினைச்சுதான் நான் உன்னை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஆனா நீ உறுதியா இருந்ததும் அந்த குழந்தைக்கு ஒன்னும் ஆகாதுன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்ப அந்த பொன்னி வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாளா? நீ ஒன்னும் பயப்படாத, நான் காப்பாத்துறேன் உன்னை. 1000 பேர் வந்தாலும் அவங்க கிட்ட இருந்து நான் உன்னை காப்பாத்துவேன். கார்ல ஏறு.
ஏய் நில்லு, தப்பிச்சு போவ பாக்குற, நில்லு.
இவங்க தான் அவங்க.
என்ன தப்பிச்சிடலான்னு பாத்தீங்களா? மாட்டிக்கிட்டீங்களா? ஒழுங்கு மரியாதையா வந்துருங்க.
யார்ரா நீ? இத பாரு, இந்த பொண்ணை மரியாதையை விட்டுட்டு போயிடு.
இதோ பாருடா, இந்த அம்மா நம்மளே மிரட்டுறாங்க. இதோ பார், உனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் பேசாம விட்டுட்டு ஒழுங்கா போயிடு. நாங்க பொன்னி அம்மாவோட ஆளுங்க.
மேடம்
என்ன அனுப்புறியா இல்லையா? விட்டுட்டு போக மாட்டியா? என்ன சொல்ற? ஒழுங்கா விட்டுட்டு போயிடு. அனுப்புறியா இல்லையா? ஏய் என்ன கேட்டுக்கிட்டே இருக்க? ஆ?
இப்ப வாங்கடா பாக்கலாம். எவனாவது அவளை தொட்டிங்க அப்படி பொட்டுன்னு போட்டு போயிட்டே இருப்பேன்.
ஏய் துப்பாக்கி வச்சிருக்கடா, வாடா போலாம், வா வா.
நீ வண்டியில ஏறுமா. வா பாரதி, உட்காரு.
பரவாயில்லங்க.
ஆட உட்காரு. உன் வயித்துல குழந்தை இருக்கு, அதுவும் யாரோட வாரிசு? The great Ponni குடும்பத்தோட வாரிசு. உன்னை ஸ்பெஷலா கவனிக்கணும்ல. பார்கவி
மேடம்,
சொல்லுங்க மேடம்.
இவங்க பாரதி, எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. இன்னைக்கு இவங்க நம்ம கெஸ்ட். நம்ம கவனிப்பெல்லாம் பலமா இருக்கணும், புரியுதா?
Okay madam.
பாரதிக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் கொண்டு வா.
Okay madam.
இல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், வேண்டாம். எனக்கு தண்ணி மட்டும் போதும்.
மேடம் ஜூஸ் இந்தாங்க.
குடிமா, இது உன் வயித்துல இருக்கிற குழந்தைக்கு.
இந்தாங்க.
நீங்க மட்டும் என்ன சரியான நேரத்துல வந்து காப்பாத்தலன்னா ஐயோ நினைக்கவே ரொம்ப பயமா இருக்கு. ரொம்ப thanks. அப்புறம் நான் கிளம்புறேன். ஆட்டோ பிடிச்சி அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன்.
என்ன பாரதி, உன்னை நான் டிராப் பண்ணணும்னா அப்பவே கார்ல உன்னை டிராப் பண்ணிருக்க மாட்டேனா? உன்னை நான் எதுக்கு என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்? அந்த பொண்ணு இரக்கமே இல்லாம உன்னை அடைச்சு வச்சு சித்திரவதை பண்ணிருக்கா. அவ ஆளுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு பாவம் நீ எவ்வளவு தூரம் ஓடி வந்தியோ. இது பாரு, இதெல்லாம் உன் வயித்துல இருக்கிற குழந்தை எவ்வளவு பாதிக்கும் தெரியுமா? இப்போ உனக்கு தேவை நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு, நல்ல ரெஸ்ட். நீ ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திருச்சு சாப்பிடு. அப்புறம் உன்னை நானே கார்ல கூட்டிட்டு போய் உன் வீட்ல டிராப் பண்றேன், சரியா?
என்னால உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்?
இதுல ஒரு சிரமமும் இல்ல. ஆ பார்கவி நீ பாரதி தூங்குறதுக்கு பெட் ரெடி பண்ணு, ரூம்ல ஏசி போடு, சரியா?
மேடம்,
டின்னருக்கான ஏற்பாட்டெல்லாம் பாரு, போ.
ஆ okay madam.
Chandru.
ஆ சொல்லு, என்னாச்சு?
தண்ணி வேணும் சந்துரு.
தண்ணியா? ஆம், இதோ அங்கே ஒரு கடை இருக்கு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ.
மேம், நான் உங்க ஃபோன்ல ஒரு கால் பண்ணிக்கலாமா?
ஆ ஷூர்.